ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம சபரியோடைய ஃபேமிலி வந்து பார்த்திங்கன்னா இப்போ பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து வந்திருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ பிக் பாஸில் வேறு லெவலில் ஃபேமிலி டாஸ்க் வந்து போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் வந்து பயங்கர ரூமர் வந்துச்சு. என்னென்னா சபரி அவங்களுடைய ஃபேமிலியை பார்க்கல, டாஸ்க் பண்ணும்போது முடிஞ்சிருச்சு, ஸோ அதனால் அவங்க வெளியே போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ கெயின் சபரியுடைய ஓட்டை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணணுன்ட்டு அந்த மலையாளத்தில் ஒரு ஓட்டம் பண்ணாங்க தெரியுமா, இந்த சீசனில் ஒரு 30 நாள் முன்னாடி. அதே மாதிரி நடக்கும்னு நினச்சாங்க. ஆனால் அது இல்லை, நடக்கலை. பட் யாரோடைய ஃபேமிலி வராமல் டாஸ்க் பண்ணாமல் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரில. ஏன்னா டிஆர்பி கொஞ்சம் ரைஸ் பண்ணுறதுக்கு விஜய் டிவி என்னாலும் பண்ணுவாங்க பிக் பாஸ். ஸோ அதனால் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் சபரி ஃபேமிலி உள்ளே வந்து அவங்களுடைய கருத்துக்களை ஒரு ஒரு தான் சொல்ல ஆரம்பித்தாங்க. ஆனால் ஒரு எமோஷ்னல், ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு யதார்த்தமான ஒரு ஃபேமிலி அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு வன்மம் எதுவுமே கிடையாது. பட் இந்த சீசனில் ஃப்ரீ ஸ்டார்ஸ் கூட நமக்கு எந்த ஒரு வன்மமும் இல்லாமல் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ஃப்ரீ ஸ்டார்ஸ்க்கு நமக்கு வந்து கிடைக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதனால் ஃப்ரீ ஸ்டார்ஸ்க்கான ஒரு மரியாதையே போச்சு அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் சொன்னாலும், இன்னொரு பக்கம் ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு மொமெண்ட்டாக வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகேங்களா? ஸோ ஒவ்வொருத்தவங்கள பற்றியும் சபரியுடைய ஃபேமிலி சொல்கிறதுக்கு முன்னாடி சபரி ஒரு டாஸ்க் வந்து ஆடினார். வயிற்றுல வந்து பாலை கட்டி பின்னாடி வந்து அந்த பாலை வந்து கீழே உள்ள வைக்கணும், குட்டி குட்டி பால்ஸ். சூப்பராக வந்து விளையாண்டார். விளையாண்டு வெளியே வந்தோடனே அவங்க அம்மா கட்டி பிடிச்சிட்டு பாட்டு வந்து ரொம்ப எமோஷ்னல் பாட்டு, அம்மா அப்படின்ற பாட்டு, ஐயோ ஒரு மாதிரி ஆயிடுச்சு, ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட் அப்படின்னு ஆயிடுச்சு. ஸோ அவர் வந்து அவங்க அம்மா கிட்டே பேசும்போது, நீ உன்னோட கேமை நல்லா ஆடுற, கரெக்டாக ஆடு, நீ எல்லாம் நல்லா ஆடுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் வந்து சொன்னாங்க. அவங்க தங்கச்சி அக்காவான்னு தெரில, அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தான் நீ ஆடுற அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஷட்டிலாக தான் சொன்னாங்க. ரொம்ப பெருசாலாம் வந்து சபரி இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்க அப்படிலாம் வந்து சொல்லவே இல்லை அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. So that is good. அடுத்து வேறு என்ன, உள்ளே வந்த உடனே எல்லாரும் அவங்க பற்றி கேட்குறாங்க. அப்போ சபரியோட அம்மா ஒரு வார்த்தை சொன்னாங்க. என்ன அப்படின்னா, இந்த வீட்டில் எல்லாருமே எனக்கு வந்து பொண்ணுங்க மாதிரி தான், எல்லாமே எனக்கு ஃபேமிலி தான். கமருதீன் கிட்ட அவங்க அம்மா சொன்ன விஷயம் நல்லா இருந்தது. உனக்கு அம்மா இல்லை அப்பா இல்லைன்னு சொல்லாத, நான் உனக்கு ஒரு கல்யாணம் நடத்தி வைக்கிறேன், உங்கள் அம்மா நானும் சபரிக்கு மட்டும் இல்லை உனக்கு அம்மா தான் அப்படின்ற மாதிரி கமருதீனை அரவணைத்த அந்த ஒரு உள்ளம் அப்படிங்கிறது சூப்பர். அப்புறம் எல்லாரையும் எனக்கு பிடிக்கும், எல்லாருமே சூப்பராக விளாட்றீங்க. எவ்வளோ ஒரு பாசிட்டிவ் கமெண்ட் பாருங்கள், எல்லாருமே சூப்பராக விளாட்றீங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாரு கிட்ட இருக்கிற ஒரு பாசிட்டிவ் சொன்னாங்க. பாரு வந்து தங்கம் மாதிரி, எவ்வளோ கீழே விழுந்தாலும் அவள் ஏஞ்சி வர அந்த ஒரு கெப்பாசிட்டி அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி பார்வை பற்றி. கனி உங்கள் சமையல் செம்மையாக இருக்குது அப்படின்ற மாதிரி சமையலுக்கு ஒரு கிரெடிட்டு. ஓகே, அரோரா நல்லா பேசுகிறீங்க, நீங்கள் நல்லா பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அமித் நல்லா பாடுறீங்க. கானா வினோத் உங்கள் பாட்டால் கட்டி போடுறீங்க அப்படின்ற மாதிரி கானா வினோத்தை பற்றி அவங்க சொன்ன விதம் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. கமருதீன் குமரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீரியல் பண்ணார் போலயே கேரக்டர், அது ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. பட் இங்கே நல்லா இல்லைன்றதுக்காக சீரியல் பார்க்காம விட்டுறாதீங்கன்னு சொல்லி கமருதீன் பேசின விதம் அது ஒன்று பார்க்க முடிஞ்சிச்சு. அடுத்து சாண்ட்ரா, இதை பற்றி கவலைப்படாதீங்க சாண்ட்ரா, நீங்கள் எதுவும் ஒரி பண்ணிக்காதீங்க, நீங்கள் கேம் ஆடுங்க, வெளியே போய் உங்கள் ஃபேமிலியை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி பியூட்டிஃபுல்லாக அவங்க சொன்னாங்க அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சிச்சு. ஓவராலாக சூப்பரான ஃபேமிலி, இப்படி ஒரு ஃபேமிலி நமக்கு கிடைக்காதே அப்படின்ற மாதிரியான அற்புதமான ஒரு ஃபேமிலி அப்படிங்கிறது தான். Very very happy for Sabari அப்படிங்கிறது தான். நிறையா ரூமர்ஸ் வந்து சபரி ஃபேமிலியை பார்க்கலன்னு அப்படிலாம் வந்து கிடையாது. இவங்க ரெண்டு பேர் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகேவா? உன்னுடைய திறமையை நீ வெளிக்காட்டு, உன்னால் முடியும்னு சொல்லி அம்மா வந்து சபரிகிட்ட சொல்கிறாங்க.
முடியும். ஒருத்தரை மிதிச்சு நம்ம முன்னுக்கு வான்னு சொல்ல, உன் ட்ராக்ல நீ போயிட்டே இரு.
ஒருத்தன் மிதிச்சு நீ முன்னுக்கு வரல, உன் ட்ராக்ல நீ போயிட்டே இரு, அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி அவங்க தங்கச்சி அட்வைஸ். அது மட்டும் இல்லாமல் அவங்க எல்லாரையும் உட்கார வச்சு எல்லாருடையும் பாசிட்டிவ்ஸும் வந்து சொன்னது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு ஃபீல் குட் மூமெண்ட்டாக இருந்தது. நெகட்டிவாக வந்து பேசலை. அப்புறம் சபரியோட அம்மா பார்வகிட்ட வேணும்னே பண்ணலாமா என் பையன், சாரி அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை சொன்னாங்க, நல்லா இருந்தது. விஷாலாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா திறமையில வந்து காட்டுறீங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பையன் ஒருத்தன் வந்து நான் குட்டி பையன், அவன் வந்து அரோரா ஆண்டின்றான், கனி ஆண்டின்றான், பார்வதியை வந்து ஆண்டின்றான், இந்த மாதிரி அமித மாமான்ட்டான். செம பண்ணா இருந்துச்சு அப்படிங்கிறது தான் உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.